Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி ஆறு தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது காவிரி தென்கரை தலங்களில் பத்தொன்பதாவது தலம். மொத்த எண்ணிக்கையில் பார்க்கும் பொழுது எண்பத்தி இரண்டாவது தலம். இதுவும் கும்பகோணத்திலிருந்து ஒரு சுமார் பத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கும் பாபநாசம் என்று போற்றப்படும் தலம். பேரிலே தெரியுது இல்லையா? இந்த தலத்திற்கு வந்தால் என்ன ஆகும்? நம்முடைய பாவங்கள் நாசமாகும், நம்முடைய தீவினைகள் மாளும் என்பது தலத்தின் பெயரே நமக்கு உணர்த்துகின்றது. இறைவன் இங்கே பாலைவனநாதர் அப்படின்ற பெயரோடு இருக்கின்றார். அம்பிகைக்கு தவளாம்பிகை அப்படின்ற பெயரோடு போற்றப்படுகின்றாள். இங்கிருக்கும் தீர்த்தம் வசிஷ்ட தீர்த்தம், இந்திர தீர்த்தம், யம தீர்த்தம். இங்க இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களுக்கும் காவிரியானவளும் ஒரு தீர்த்தமாக போற்றப்படுபவள். பெயரிலேயே தெரிகின்றது வசிஷ்ட தீர்த்தம் என்பதால் வசிஷ்டரால் வணங்கப்பட்ட தலம். அது மட்டுமல்ல, மலையத்வஜன் என்று போற்றப்படும் பாண்டியன் வந்து வணங்கிச் சென்ற தலம். இப்படி பல பல பெரியவர்களெல்லாம் வந்து வழிபாடு செய்த தலம். அப்பரும் சம்பந்தரும் போற்றியுள்ளார்கள். இந்த தலத்திற்கு வந்து அர்ஜுனன் இறைவனை பிரார்த்தித்து இங்கு அவன் வில் வித்தைகளின் நுட்பங்களை கற்றுக்கொண்டான் என்றும் வரலாறு சொல்கின்றது. இங்கிருந்துதான் பாதாள உலகம் சென்று அவன் உலூபியை மணந்து கொண்டானாம். இந்த தலத்துல இன்னொரு அழகு என்னன்னா, இந்த தல தலம் பேரு பாலைன்னு இருக்கு. ஐந்து வகை நிலங்கள் நம்ம தமிழில் படிச்சிருப்போம் இல்லையா பாடத்திட்டத்தில். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. பாலைனா என்ன அர்த்தம்? மணல், வளமையே இருக்காது, பச்சை பசேல்னே இருக்காது, காய்ந்த காடு, அதுக்கு தானே பாலை. ஒரு அழகான விஷயம் என்னவென்றால், தமிழகத்தில் குறிஞ்சி அப்படின்ற இடம் உண்டு. குறிஞ்சினா மலையும் மலையும் சார்ந்த இடங்கள், அது உண்டு தமிழகத்தில். நெய்தல்னு கடல் சார்ந்த இடம் உண்டு. மருதம்னு விவசாயம் சார்ந்த நிலம் உண்டு. முல்லைன்னு காடுகள் சார்ந்த இடம் உண்டு. ஆனால் பாலைன்னு ஒரு இடமே கிடையாதான் தமிழகத்தில். அப்போ எவ்வளோ வளமான நாடுல, எந்த வளம் இல்லை இந்த திருநாட்டில்னு சொல்லக்கூடிய அந்த வரிகள் எவ்வளோ அருமையான வரிகள். அப்போ பாலைன்ற நிலம் அப்போ எப்போ வரும்? ஏதாவது ஒரு வருஷம் மழை பொய்த்து பஞ்சம் இருந்தால் அந்த ஒரு பர்டிகுலர் இடம் மட்டும் பாலையாக இருக்கும். அதுவும் மழை வந்தால் அது மறுபடியும் முல்லையாக மாறிவிடும். பூக்கள், செடிகள், மரங்கள் துளிர்த்து. அப்படிப்பட்ட வளமிக்க பூமி. இறைவன் பெயர் பாலைவனநாதர். ஆனால் இந்த கோயிலுக்கு அருகு அருகில் என்ன கட்டியிருக்காங்கன்னா செங்கலால் நெற்களஞ்சியம் வைத்திருக்கின்றார்கள். நிறைய கல்வெட்டு, குலோத்துங்க சோழன் காலத்து கல்வெட்டுக்கள் இந்த கோயிலை பற்றின விவரங்களை ரொம்ப அழகாக உரைக்கின்றன. இறைவனை மகாதேவர் என்று போற்றுகின்றார்கள் கல்வெட்டின்படி. நெற்களஞ்சியம் இருந்ததால் இந்த பாபநாசம் என்ற இந்த ஆலயம் நிறைய வயலை சார்ந்த இடத்தில் இருக்கின்றது என்று தெரிகிறது. அவ்வளவு நெற்களை நமக்கு அள்ளி கொடுத்த இடமாக இருந்தது அப்படின்றது இந்த கல்வெட்டின் மூலமாக நமக்கு தெரிகின்றது. சரி, யாருடைய பாவத்தை நிவர்த்தி செய்த தலம்? ராமபிரான் ராமேஸ்வரத்தில் எப்படி லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து ராவணவதம் அப்படின்ற தோஷத்தை, அந்த பாவத்தை நிவர்த்தி செய்தானோ, அங்கிருந்து ஒவ்வொரு சிவதலங்களாக தான் செல்லும் பாதையில் எந்தெந்த தலம் வருகிறதோ அங்கெல்லாம் சென்று வழிபாடு செய்து தன்னுடைய பாவத்தை போக்கிக் கொண்டே இருந்தான் அப்படின்றத பெரியவர்களும் புராணமும் சொல்கிறார்கள். மயிலை கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் கூட ராமபிரான் வந்து வழிபாடு செய்திருக்கின்றார் அப்படி என்று உரைக்கின்றார்கள். குறிப்பா பாபநாசத்தில் அப்படி என்ன சிறப்புனா நூத்தி எட்டு லிங்கங்களை ராமபிரான் பிரதிஷ்டை செய்து தன்னுடைய பாவங்களை போக்கினார். அப்ப நாம் சென்று இந்த பாலைத்துறைநாதர் என்று போற்றப்படும் இந்த ஐயனிடம் மன்றாடினால் அவர் நம்முடைய பாவத்தையும் போக்கும் ஆற்றலுடையவர். எப்படி ராமேஸ்வரத்தில் பாவத்தை போக்கினாரோ அதுபோல பாபநாசத்திலும் பாவத்தை போக்கிக் கொண்டதால் இந்த தலத்திற்கு கீழை ராமேஸ்வரம் அப்படின்ற பெயரும் உண்டு. இப்படியாக ராமபிரானால் பல லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு தலம். இப்பொழுது இந்த தலத்திற்கு சென்றாலும் அந்த அற்புத லிங்கங்களை தரிசனம் செய்யலாம். ஒரு லிங்க திருமேனியை பார்த்தாலே ஆனந்தம் என்றால் சிவராத்திரி சமயங்களில் இது மாதிரியான பல லிங்கங்களும் இருக்கும் தலத்திற்கு சென்றால் எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். அதனால பாலைத்துறை என்று போற்றப்படும் இந்த பாபநாசத்திற்கு வந்து பாலைவனநாதரையும் தவளாம்பிகையையும் வணங்கி வாழ்க்கையில் நமக்கு தேவையில்லாத மூட்டையாக இருக்கின்றதே இந்த தீவினைகள் பாவங்கள், இதை போக்கி புண்ணிய பயனை கொண்டு தர்ம நெறியில் வாழ். பனை மரம் இந்த ஆலயத்தின் தலவிருட்சமா இருக்கு. பாலை மரம் ஒன்று இருந்ததாக சொல்கிறார்கள், தற்போது இல்லை. இந்த ஆலயத்துல இன்னும் என்ன சிறப்பு தெரியுமா? இறைவனும் இறைவியும் கல்யாண கோலத்தில் அருள் பாலிக்கின்றார்கள். சில இடத்தில் பார்த்தோம் என்றால் உருவமாக இருப்பார் சிவபெருமான். ஏன்னா நிறைய இடத்தில் அவர் அருவுருவமாக இருப்பார்.
ஜோதி வடிவமாக இருக்கும் பொழுது அருவம், லிங்கத் திருமேனியில் அரு உருவம். ஆனால் சில இடங்களில் நடராஜ மூர்த்தம் போன்ற சில இடங்களில் அவர் அற்புதமாக உருவமூர்த்தமாக இருப்பார். இங்கே கல்யாண கோலத்தில் இறைவனும் இறைவியும் காட்சி தருகின்றார்கள். இறைவன் அப்படின்னு சொன்ன உடனே சிவபெருமானை ஒரு அடையாளம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னால் என்னெல்லாம் சொல்லுவோம்? ஞானசம்பந்தர் மாதிரி சொல்லணும்னா அர்த்தநாரீஸ்வரராக பார்த்தா தோடுடைய செவியன்னு சொல்லுவோம். விபூதி அணிந்திருப்பார், புலியாடை போட்டிருப்பார். அதாவது ரொம்ப அழகாக சுந்தரர் சொல்வாரே, பொன்னார் மேனியனே புலி தோலை அரை கசைத்து. அப்படிப்பட்ட புலித்தோல் ஆடை இறைவனுக்கு இந்த ஆலயத்தில் தான் வந்தது அப்படின்னும் சொல்லுவாங்க. தாருகாவனம் என்ற ரிஷிகள், அங்கே வாழ்ந்த ரிஷிகள், இறைவன் எதற்கு நாம் கடமையை சரிவர செய்தால் இறைவனை மறந்து வாழலாம் என்று ரிஷிகளும் ரிஷி பத்தினிகளும் வாழும் பொழுது அவர்களுக்கு பாடம் புகட்ட அழகு பிக்ஷாடரா சிவபெருமான் போறார். அவருடைய அழகில் ரிஷி பத்தினிகள் மயங்கி விட்டார்கள். அவர்களுடைய பதிவிரதை அப்படின்ற தன்மை இழந்து விட்டது. இன்னொரு பக்கம் மோகினி வடிவில் திருமால் சென்றார். ரிஷிகளும் அந்த அழகியின் அப்படியே நடையில் உடையில் அவளை கண்டு மயங்கினார்கள். அப்ப இருவரும் தர்மத்திலிருந்து மீறிவிட்டார்கள். ஒரு சமயத்தில் உணர்ந்தார்கள், வந்திருப்பது சிவபெருமானும் விஷ்ணுவும், இறைவனே வேண்டான் இருந்தோம், நம்ம கடமையும் தவற விட்டார்களே அப்படின்ற கோபத்துல அவர்கள் புலியை, யாகத்திலிருந்து வந்த ஒரு கொடுமையான கோரமான புலியை சிவன் மீது அடிக்க அந்த புலியை பிடித்து தோலை உரித்து அதை ஆடையாக அவர் அணிந்து கொண்டார். அங்கிருந்து தான் யானையை அடித்தார்கள். யானை தோலை உரித்து போர்த்தி கொண்டார். அரவம் என்ற பாம்புகளை அடித்தார்கள், அதை அணிகலன்களாக போட்டுக்கொண்டார். இதெல்லாம் வரலாறு. ஆனால் பாபநாசம் என்ற தலத்தில் தான் புலியை அவர்கள் அடிக்கும் பொழுது அப்படியே ஒரு கேட்சுன்னு வாங்கல, அப்படி பிடித்து புலி தோலை உரித்து அந்த புலித்தோல் ஆடையை இறைவன் அணிந்து கொண்ட இடம் இந்த பாபநாசம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு bell icon press பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.